அட கடவுளே, அந்த 2054வது வருஷத்துல இருக்கிற விக்கி உருவாக்குன முட்டைய இந்த களவாணி பயலுவ திருடிட்டு ஓடிட்டானுங்களே.
ஏமா கவலைப்படாதியம்மா, என்னோட ரெண்டு அசிஸ்டன்ட் ரோபோட்ஸும் கண்டிப்பா அந்த திருட்டு பயலுவலை பிடிச்சிருவாளுக. இலே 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 இலே, என்னடா செய்றா?
பாஸ், முட்டை சீக்கிரமா பொரிச்சு வந்துரும்னு நினைக்க பாஸ்.
வரணுமுடே, சீக்கிரம் அந்த முட்டையில இருந்து எலும்பு கூட அரச வரணும். ஏலே, என்ன சத்தம் முடியாது? யாரு பாப்பா நீங்க? வானத்துல இருந்து தொப்புன்னு குதிக்கிறீங்க?
நாங்க தான் அசிஸ்டன்ட் விக்கி. அதோ அங்க இருக்கிற முட்டைய எங்க கிட்ட கொடுத்துருங்க.
<laughs> எலே டக்ளஸ், கிரைட்ரு, பாத்தீலாடே, இவிய முட்டை வேணும்னு கேப்பாவளா, நாம தூக்கி கொடுத்துடணுமா? நான் என்ன முட்டை கடையா வச்சிருக்கேன் நீ கேட்ட முட்டைய தூக்கி தர்றதுக்கு? ஒழுங்கா ஓடிருங்க, இல்லனா நான் ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்.
நாங்க ஓங்கி அடிச்சா 10.5 டன் வெயிட்.
10.5 டன் வெயிட்டா? எங்க அடிங்க பாப்போம்.
Ready ready. Pass, என்ன பாஸ் அடிக்க சொன்னா ரிகா ரிகா ரோசா விளையாடிட்டு இருக்காவ?
அதானே.
இங்க பாருங்க, ஒழுங்கா முட்டைய தூக்கி எங்க இருந்து கொண்டு வந்தீங்களோ அங்கேயே தூக்கி வச்சிருங்க. ஏமா பயில்வான் மாதிரி பறந்து பறந்து அடிக்கிறீங்களே, நீங்களே அந்த முட்டைய தூக்கிட்டு போக வேண்டியதானே. இந்த முட்டையில ஆன்டி ரோபோட்டிக் கோட்டிங் கொடுத்திருக்குது. அதனால சாதாரண ரோபோட்ஸ்னால எங்களால அந்த முட்டையை தொட முடியாது. யாரு நீ? <laughs> நான் தான் மங்கூஸ். ஓ my God, நீ தான் அந்த 2054ஓட மோசமான ரோபோட்டா? ஆமா, மோசமான ரோபோட் மட்டும் இல்ல, மோஸ்ட் பவர்ஃபுல் ரோபோட். ஓஹோ, அப்ப எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணமா? ஒண்ணு உங்களை விட மோசமான பவர்ஃபுல் ரோபோட்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணவனா எனக்கு நீங்களா துஜுப்பி.
எழுந்துருங்க. எப்பப்பப்பப்பா. யாரு பாப்பா நீ? கிரேட் காளி தங்கச்சியா? இம்மா பெருசா வளர்ந்துருக்கா. வணக்கம், நான் தான் மங்கூஸ் 2054ஓட மோஸ்ட் பவர்ஃபுல் ரோபோட்.
என்னது கக்கூசா? அட பாவமே, கக்கூசுனலாமா பியாரு வைப்பாவ?
பாஸ், கக்கூஸ் இல்ல பாஸ், மங்கூசா.
ஓஹோ, மங்கூசா. அந்த ரோபோ அடிச்ச அடியில காதே செவிடா போயிட மாட்டுக்குடே.
இங்க பாருங்க, எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டாம். இனிமே நான் தான் உங்களோட பார்ட்னர்.
பார்ட்னரா?
பாஸ், இவள விடுங்க பாஸ், வாங்க ஓடிடுவோம். இல்லனா சயின்டிஸ்ட் அடுத்த ரோபோட்டை கீது அனுப்பிட போறான். கவலைப்படாதீங்க, அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிய நான் பாத்துக்கிறேன். அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிய எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அடடடா, அந்த ரெண்டு அசிஸ்டன்ட் ரோபோவும் போய் ரொம்ப நேரம் ஆச்சே, இன்னும் ஒன்னத்தையும் காணோம். என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலையே. ஐ, என் ரோபோட்ஸ் வந்துட்டாவன்னு நினைக்கேன். ரோபோட்ஸ் கமான், உள்ள வாங்க உள்ள வாங்க. வாட், போலீஸா?
ஐயா, போலீஸ் என்னய்யா, என்ன வேணும்?
ஏமா, எங்க இந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி யாருமா? நான் தாங்க. சொல்லுங்க, என்ன ஆச்சு? ஐயா சயின்டிஸ்ட், உங்களை நாங்க அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். What, arrest பண்ண வந்திருக்கீங்களா? நான் என்ன செஞ்சேன்? என்ன செஞ்சியா? எலா, நீ டிவி பார்க்கலையா? இந்த செய்திய பாருட.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நம் ஊரில் உள்ள ஒரு பிரபல வங்கி நிறுவனத்தில் உலகின் தலை சிறந்த ரோபோ என சொல்லப்படும் விக்கி ரோபோ சுமார் 250 கோடியை வங்கியிலிருந்து கொள்ளையடித்து சென்றது. மேலும் இந்த கொடிய ரோபோவினை உருவாக்கிய சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டியை கைது செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது.
வாட், விக்கியா? நோ வே.
எம்மாடி, விக்கியா?
இங்க பாருட, ஒழுங்கா எங்க பரத்தால செயலுக்கு வா. நீ அந்த ரோபோவை வச்சு கொள்ளையடிச்ச பணத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு உண்மையை சொல்லிரு.
ஐயா போலீஸ் தம்பி, போலீஸ் தம்பி, நில்லுங்க நில்லுங்க. அந்த விக்கி ரோபோவை எலும்பு கூட அரசு தூக்கிட்டு போயிட்டா, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
இந்த பேய் கதை எலும்பு கூடு கதையெல்லாம் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லிக்கங்க, சரியா? எல, என்னல முழிச்சிட்டு இருக்கா, போ.
ஐயா போலீஸ் தம்பி, நில்லுங்க நில்லுங்க. ஏமா, என்னம்மா ஆச்சு? யாய் மக்கா, அந்த சயின்டிஸ்ட போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாவடி. விக்கி ரோபோ பணத்தை கொள்ளையடிக்கும் காட்சி பிரத்யேக சிசிடிவி கேமராவால் கிடைத்த ஆதாரம் இதோ. விக்கியா? விக்கி கிடைச்சிட்டாளா? அம்மா, விக்கி ஏன் இப்படி செய்றா?
அது விக்கி இல்ல, அது மங்கூஸ். மங்கூசா? அது யாரு? ஆமா, அது யாரு மங்கூசு கக்கூசுன்னு? பாட்டி, நான் சொன்னேன்ல எங்க காலகட்டத்துல ஒரு மோசமான ரோபோ இருக்குன்னு, அந்த ரோபோ பேரு தான் மங்கூஸ். எம்மாடி, அப்படின்னா அது நம்ம காலகட்டத்துக்கு வந்துருச்சா? எப்படி? கண்டிப்பா, அதால டைம் மெஷின் மெழுகுவர்த்தி இல்லாம வந்துக்கிட முடியாது. ஒரு நிமிஷம், அப்படின்னா அந்த 2026 வருஷத்துல வந்த சுக்கி மங்கூஸ் தானா? தாய், 2026 சுக்கி, இந்தாட்டி தோசைய தின்னு. வேண்டாம் வேண்டாம், நான் கரண்ட்டை தான் சாப்பிடுவேன். அட பாவமே, அப்ப அதனாலதான் கரண்ட்டை சாப்பிடணும்னு சொன்னாளா? அந்த முட்டையை அழிக்கிறதுக்காக தான் அந்த மங்கூஸ் ரோபோ 2024க்கு வந்திருக்கா. ஒருவேளை அவ அந்த முட்டையை அழிச்சிட்டான்னா? யாய் யாய், அழாத. எல்லாரும் வாங்க, நாம சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி சந்திச்சு எல்லா விவரத்தையும் சொல்லுவோம். வாங்க வாங்க. யாய், நில்லுங்கடி. ஒரு வயசான கண்ணு தெரியாத பொம்பளைய வீட்டுல விட்டுட்டு எங்கடி போறிய? எத்தே, நாங்க ஒரு அவசர வேலையா கிளம்புறோம், நீங்க இங்கேயே இருங்க. ஏய், நீ எங்க வேணாலும் சோவாரம் போய்க்க, ஆனா என் கண்ணாடியை எடுத்து கொடுத்துட்டு போ. உங்க கண்ணாடி எங்க கிடக்கோ? ஏய், இந்தாடி, ஒண்ணு என் கண்ணாடியை எடுத்து கொடு, இல்லைன்னா என்னையும் பெரத்தால கூட்டு போ. சரி சரி, நீங்களும் எங்க பெரத்தாலேயே வாங்க. ஏய் நில்லுடி, என் கைய பிடிச்சு கூட்டு போ. வாங்க வாங்க, எல்லாரும் போவோம். ஐயா டிரைவர் தம்பி, கொஞ்சம் வேகமா வண்டிய ஓட்டுங்க ஐயா.
ஆ ஆ, ஆட்டுமா.
எத்த, என்ன செய்றிய? நீ இங்கதான் இருக்கியா இல்ல ஓடிட்டியான்னு பார்த்தேன். மனுஷன் ஆயிரம் பிரச்சனையில இருக்கிறான், இல்ல இந்த ஆயா பிரச்சனை வேற தாங்க முடியலப்பா. எல்லாரும் வாங்க வாங்க. எத்தே, நீங்க இங்கேயே காரை பிடிச்சிட்டு நில்லுங்க, நாங்க உள்ள போய் சயின்டிஸ்ட பார்த்து பேசிட்டு வாரோம். ஏய், எனக்கு கண்ணு தெரியாதுன்னு விட்டுட்டு ஓடிடலான்னு நினைக்காத என்ன? எத்தே, என்னத்தே இப்படி பேசுறியோ? கொஞ்சம் காரை பிடிச்சிட்டு நில்லுங்கத்தே, நாங்க உடனே வந்துருவோம். வாங்க பிள்ளைகளா, நாம போவோம். ஏ ஆண்டவா, என் கண்ணாடி இல்லாம ஒரு காரு கூட என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்க.
உள்ள போனவ சீக்கிரம் வந்துருவாளா?
வாங்கம்மா, என் நிலைமைய பாத்தீங்களா?
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, வருத்தப்படாதே ஐயா.
சயின்டிஸ்ட் அங்கிள், சயின்டிஸ்ட் அங்கிள், அந்த டிவில வந்தது விக்கியா இல்லையா? 2054ல இருக்கிற அந்த மோசமான ரோபோட் மங்கோசா? What, மங்கோசா? அது எப்படி நம்ம காலகட்டத்துக்கு வந்துச்சு?
ஐயா சயின்டிஸ்ட், இப்போ அது முக்கியம் இல்லையா. அந்த மோசமான ரோபோ கிட்ட இருந்து எப்படி முட்டைய பாதுகாக்கிறது?
கவலைப்படாதியம்மா, அந்த ஆன்டி ரோபோட்டிக் கோட்டிங் இருக்கிற வரைக்கும் அந்த ரோபோவால அந்த முட்டைய ஒன்னும் செய்ய முடியாது. ஆனா
என்ன ஆனா சொல்லுங்க தம்பி.
அந்த முட்டை உடைஞ்சு அதுல இருந்து ரோபோ வர்றப்போ தான் உலகத்துல பாக்குற மொத மொத ஆளை தான் தன்னோட மிகப்பெரிய நெருக்கமான உறவா கருதும். உதாரணத்துக்கு நம்ம விக்கி ரோபோ முட்டையிலிருந்து உடைஞ்சு வெளியே வர்றப்போ மொத மொத சுக்கியை தான் பார்த்தா. அதனாலதான் விக்கி ரோபோக்கு இன்ன வரைக்கும் சுக்கி மேல ஒரு தனி பாசம் இருக்கு. ஆனா ஒருவேளை முட்டையில இருந்து வெளியே வர்ற புது ரோபோ அந்த மோசமான திருடர்களையோ இல்லைன்னா அந்த மோசமான ரோபோக்களையோ பார்த்துச்சுன்னா பிறகு அந்த முட்டையில இருந்து வந்த புது ரோபோ அவியலுக்கு அடிமையா ஆயிரும். அதனால அந்த முட்டை உடைஞ்சு வெளியே வர்றப்போ எக்காரணத்தை கொண்டும் அந்த மோசமான ஆட்கள் அந்த ரோபோ பாத்திரக்கூடாது. என்ன தம்பி இப்படி சொல்றிய? ஆமாமா, நான் அனுப்புன அசிஸ்டன்ட் ரோபோட்ஸுக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியல. அதனால தயவு செஞ்சு நீங்க அந்த முட்டை இருக்கிற இடத்துக்கு உடனடியா போங்க. அந்த முட்டையில இருந்து வெளியே வர ரோபோ முத முதல்ல ஒரு நல்ல மனிதர்களை தான் பார்க்கணும்.
கண்டிப்பா இந்த முட்டை பொரிஞ்சு அதுல இருந்து வர ரோபோ எனக்கு அடிமையாதான் இருக்கும். என்ன போனவிய இன்னும் ஆளை காணோம். ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷன்லயே டாரா போட்டாளுகளா? ஏ ஆண்டவா, கண்ணு வேற தெரியாம இப்படி நடு ரோட்டுல கஷ்டப்பட வச்சுட்டாளுகளே. ஜிம்மி குட்டி, அங்க பாத்தியம்மா, அந்த பாட்டி கண்ணு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காவ. ஆமா மம்மி. போ ஜிம்மி குட்டி, போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பாப்போம். கஷ்டப்படுறவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஏய் சோத்து மூட்டை, வர்றதுக்கு இம்புட்டு நேரமாட்டி. சீக்கிரம் கைய பிடிச்சு கூட்டு போ. ஜிம்மி குட்டி, அந்த பாட்டிய பத்திரமா ரோடு கிராஸ் பண்ணி விட்டுரு. ஏய் கார் எங்க தானடி இருக்கு, எங்க கூட்டு போறா? ஓஹோ, ஹோட்டலுக்கு கூட்டு போய் சாப்பாடு வாங்கி தர போறியா? ஏய் இந்தாடி, நல்லா கறி பிரியாணி போடுற ஹோட்டலா பார்த்து கூட்டு போ. ரோட கிராஸ் பண்ணிட்டோம் பாட்டி. ரோட்ட கிராஸ் பண்ணிட்டோமா? ஏல எடுபட்ட பயலே, யாருடா நீ? நான் தான் ஜிம்மி குட்டி. ஜிம்மி குட்டியா? ஏண்டா ஜிம்மி குட்டி பண்ணி குட்டிங்க, என் மருமக எங்கடா? மருமகளா? அது யாரு? அட விளக்கண்ண, உன் காதை திருவி கையில குடுத்துருவேன் பாத்துக்க. ஒழுங்கா என்ன எங்க கூட்டு வந்தியோ அங்கே விட்டுரு. ஒரு உதவி செஞ்சா thanks தானே சொல்லுவாங்க, நீங்க எதுக்கு அடிக்கிறீங்க? எஸ்கேப்! ஏ ஆண்டவா, இப்படி நடு ரோட்டுல விட்டுட்டு ஓடிட்டானே.